வணக்கம் நண்பர்களே. இந்த 10 பொருட்களை ஒருபோதும் தானமாக வழங்காதீர்கள். உங்கள் வீட்டில் தரித்திரம் ஏற்படலாம். நமது பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி ஒருவர் தனது வருவாயின் ஒரு பகுதியை தர்மமாக வழங்க வேண்டும். ஆனால் அந்த தர்மத்தை நாம் பெருமைக்காக செய்யாமல் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாத வகையில் அமைதியாகவும் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றியும் வழங்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவ்வாறு வழங்கப்படும் தானத்தின் பலன் பன்மடங்கு பெருகும் என்றாலும் பலனை எதிர்பார்த்து தானமளித்தல் கூடாது. தானமளிப்பது மிகவும் சிறப்பான அரசியல் என்ற போதிலும் சில குறிப்பிட்ட பொருட்களை தானமாக வழங்குவது கொடுப்பவரின் நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் குறைத்துவிடக்கூடும். எனவே என்னென்ன பொருட்களை தானமாக வழங்குவதை தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். எந்தெந்த பொருட்களை தானமாக வழங்கக்கூடாது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். கல்லுப்பு. கல்லுப்பு செல்வத்தின் கடவுளான மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட கல் உப்பினை நாம் தானமாக பெறுவதும் கூடாது, பிறருக்கு தானமாக அளிப்பதும் கூடாது. ஒருவேளை உப்பினை நாம் தானமாக அளித்துவிட்டால் நமது வீட்டில் குடிக்கொண்டிருக்கும் மகாலட்சுமியானவள் வீட்டை விட்டு நீங்கி விடுவாள் என்று நம்பப்படுகிறது. இதனால் எந்த சூழ்நிலையிலும் உப்பினை தானமாக அளிக்கக்கூடாது. கிழிந்த ஆடைகள். நாம் பழைய ஆடைகளை தானமாக அளிக்கும் போது அவை கிழிந்தவையாகவோ அல்லது பழுது அடைந்தவையாகவோ இருக்கக்கூடாது. கிழிந்த ஆடைகளை பிறருக்கு தானமாக அளிப்பது நமது வீட்டில் வறுமையையும் பொருளாதார சிக்கல்களையும் கொண்டு வரும். எனவே நல்ல நிலையில் உள்ள சுத்தமான ஆடைகளை மட்டுமே நாம் தானமாக வழங்க வேண்டும். விளக்குகள். உங்கள் வீட்டில் பயன்படுத்தும் அகல் விளக்குகள், காமாட்சி விளக்குகள் அல்லது வேறு எந்த வகையான பூஜை விளக்குகளையும் பிறருக்கு தானமாக அளிக்கக்கூடாது. விளக்குகளில் அனைத்து தெய்வங்களும் குடிக்கொண்டிருப்பதாக ஐதீகம். அத்தகைய புனிதமான விளக்கினை நாம் தானமாக அளித்தால் நமது வீட்டில் உள்ள தெய்வீக ஆற்றல் குறைந்துவிடும். கூர்மையான பொருட்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் கூர்மையான பொருட்கள், அதாவது கத்தி, ஊசி, அருவாள் போன்றவற்றை நாம் தானமாக அளிக்கக்கூடாது. கூர்மையான பொருட்களை தானமாக வழங்குவது துரதிருஷ்டத்தை வரவழைக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த பொருட்களை நாம் யாருக்கு தானமாக கொடுக்கிறோமோ அவர்களுக்கும் நமக்கும் இடையே பகை உண்டாக கூடும். எனவே இந்த பொருட்களை எக்காரணம் கொண்டும் நாம் தானமாக அளிக்கக்கூடாது. பழைய உணவு. தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஆனால் கெட்டுப்போன அல்லது பழைய உணவுகளை தானமாக வழங்குவது பெரிய பாவமாக கருதப்படுகிறது. அப்படி செய்தால் வீண் செலவுகள் அதிகமாக ஏற்படும். மேலும் அது நம்மையும் நமது வருங்கால சந்ததியினரையும் பாதிக்கக்கூடும். எனவே புதிய சத்தான உணவுகளை மட்டுமே எப்போதும் தானமாக வழங்க வேண்டும்.
பழைய பாத்திரங்கள். உங்கள் வீட்டில் பயன்படுத்தப்படாத அல்லது விரிசல் விட்ட பாத்திரங்களை பிறருக்கு தானமாக அளிக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக உடைந்த அல்லது பயன்படுத்தாத குடத்தை ஒருவருக்கு தானமாக அளிக்கக்கூடாது. இப்படி செய்தால் நமது வீட்டில் துரதிருஷ்டமும் தரித்திரமும் உண்டாகும். துடைப்பம். துடைப்பத்தை ஒருபோதும் பிறருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. துடைப்பம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதனால் துடைப்பத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பது நமது வீட்டின் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அவர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு சமமாக கருதப்படுகிறது. மணி பர்ஸ் அல்லது கைப்பைகள். ஆண்கள் பயன்படுத்தும் மணி பர்ஸாக இருந்தாலும் சரி, பெண்கள் பயன்படுத்தும் கைப்பைகளாக இருந்தாலும் சரி, நாம் அவற்றை பயன்படுத்தவில்லை என்றால் கூட பிறருக்கு தானமாக அளிக்கக்கூடாது. ஏனென்றால் பணம் புழங்குவதற்கு நமது வீட்டில் நாம் பல வகையான பரிகாரங்களை மேற்கொண்டிருப்போம். அதற்கு அடிப்படையாக இருக்கும் இந்த மணி பர்ஸ் அல்லது கைப்பை நாம் யாருக்கும் தானமாக அளித்தல் சரியல்ல. படுக்கை விரிப்புகள். படுக்கை அறை சார்ந்த பொருட்களான தலையணை, பாய், படுக்கை விரிப்பு போன்றவற்றை தானமாக அளிக்கக்கூடாது. ஒருவேளை இந்த பொருட்களை நாம் தானமாக அளித்தால் நமது வீட்டில் தரித்திரம் அல்லது துரதிருஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. அலங்கார பொருட்கள். நமது வீட்டில் அலங்காரத்திற்காக பல பொருட்களை வாங்கி வைத்திருப்போம். அதாவது குதிரை பொம்மை, பசுமாடு பொம்மை, யானை பொம்மை போன்ற ஐஸ்வர்யம் நிறைந்த பொம்மைகளை. பொதுவாக இந்த பொருட்கள் லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கும் பொருட்களாக கருதப்படுகின்றன. இவற்றை நமது வீட்டில் வருபவர்களுக்கோ அல்லது பிறருக்கோ ஒருபோதும் தானமாக அளிக்கக்கூடாது. ஒருவேளை நாம் தானமாக அளித்துவிட்டால் நமது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குறைந்து செல்வ வளம் பாதிக்கக்கூடும். நண்பர்களே, இங்கே சொன்ன இந்த 10 பொருட்களையும் எக்காரணத்திற்காகவும் நாம் தானமாக அளிக்கவே கூடாது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த video உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.